ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஆந்திர மாநில துணை தலைவரான பவன் கல்யாண் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களுக்கு ஃபோன் செய்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக முதல்வராக வர 100% வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக பவன் கல்யாண் இவங்க விஜய் சாருக்கு ஃபோன் பண்ணி ஒரு சில அட்வைஸும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி 2026ஆம் ஆண்டு உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, 2008ஆம் ஆண்டு பவன் கல்யாண் அரசியல நுழைஞ்சாங்க. முதல்ல தனது தம்பியோட கட்சியில இளைஞரணி தலைவராக இருந்தாங்க. ஸோ அதன் பிறகு 2014ஆம் ஆண்டு ஜனசேனா அப்படின்ற கட்சியை தொடங்கினாங்க. அதன் பிறகு 2019ஆம் ஆண்டு 2 தொகுதிகளில் போட்டியிட்டு தோல்வியை சந்திச்சிருந்தாங்க. அதன் பிறகு 2024ஆம் ஆண்டு பாஜக கூட கூட்டணி வைத்து 21 தொகுதிகளை போட்டியிட்டு 21 தொகுதியிலுமே வெற்றி பெற்று துணை முதல்வராக பதவியேற்றிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில பவன் கல்யாண் இவங்க வந்து பாத்தீங்கன்னா விஜய் சாருக்கு போன் பண்ணியிருக்காங்களாம். போன் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டால் ஆந்திர பிரதேசத்தில் நடிகர் சிரஞ்சீவிக்கு ஏற்பட்ட நிலைதான் உங்களுக்கும் ஏற்படும் என்றும், அதே நேரத்தில் அதிமுக பாஜக உடன் கூட்டணி சேர்த்தால் கண்டிப்பாக வெற்றி பெற்று தமிழகத்தின் துணை முதலமைச்சராக மக்களுக்கு சேவை செய்ய முடியும் அப்படின்றதையும், அதன் பிறகு 5 வருடங்கள் கழித்து தனித்து களம் இறங்கி முதல்வராகவும் வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருப்பதாக விஜய் சாருக்கு பவன் கல்யாண் இவங்க வந்து பாத்தீங்கன்னா யோசனை சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு முன்னாடி நடிகர் சிரஞ்சீவி இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவில் தனித்து போட்டியிட்டாங்க. ஆனா அவரால் ஜெயிக்க முடியல. இதனால தனது கட்சியை பின்னால காங்கிரஸ் உடன் இணைத்து விட்டாங்க. எனவே சினிமாவில் இருந்து வந்து தனித்து போட்டியிட்டு யாருனாலையும் வெற்றி பெற முடியாது அப்படின்னு பவன் கல்யாண் விஜய் சாருக்கு அறிவுரை சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, டிவிகே கட்சி தனித்து போட்டியிட்டால் வெற்றி பெற முடியுமா இல்லை அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.